Tamil Tech Master நட்பு எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஆனா இந்த வீடியோக்கு இதை கிளியரா சொல்லலாம்னு நினைக்கிறேன். வீடியோ போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ மேக்ஸிமம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணலாம். கண்டிப்பா சிலருக்கு யூஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ என்னங்கிறத வீடியோல பார்க்கலாம். அதை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நண்பர் ஒருத்தருக்கு வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு சேட் ஒன்று வந்திருக்குது. அதாவது பிஎம் கிசான் திட்டம்ங்கிற பேர்ல ஒரு ஆப் ஒன்று வந்திருக்குது. அவர் அந்த ஆப்பை பாட்டு என்னென்ன இன்ஸ்டால் பண்ணி பார்க்கலாம்னு இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி உள்ள போயிருக்காரு. உள்ள போனால் பிஎம் கிசான் திட்டம் மூலமா உங்களுக்கு ஒரு பத்து ஜிபி இன்டர்நெட்டு ஃப்ரீயாக கிடைக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. சரி, பத்து ஜிபி ஃப்ரீயாக கிடைக்குது, அதை ஏன் விடுவோமே, நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு நம்பி அந்த ஆப்புக்குள்ளே போயிட்டு உள்ளே போனோடனே ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன நெட்ஒர்க்குன்னு கேட்டிருக்கு. அவர் அவரோட நெட்ஒர்க்கு சூஸ் பண்ணிட்டு கீழே மொபைல் நம்பர் கொடுத்துருக்காரு. மொபைல் நம்பர் கொடுத்தோன்னே ஒரு ஓடிபி ஒன்று வந்திருக்குது. அந்த ஓடிபியை அந்த ஆப்பில் போட்டோன்னே அந்த ஆப் ஆட்டோமேட்டிக்காக வெளில வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் இவர் பத்து ஜிபி இன்டர்நெட் ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொன்ன இன்டர்நெட்டும் வரவும் இல்லை. அதுக்கப்புறம் இவரும் பெருசாக அதை கன்சிடர் பண்ணவும் இல்லை, அப்படியே விட்டாரு. இது நடந்தது ஒரு ஈவினிங் ஒரு நாலு அஞ்சு மணி அந்த டைம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இவர் பெருசாக அதுக்கப்புறம் எதுவும் கண்டுக்காம விட்டு ஃபோனை வச்சுட்டு தூங்கிட்டாரு. கரெக்டாக நைட்டு ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா இவரோட ஃபோனுக்கு எக்கச்சக்கமாக ஓடிபியாக வந்துட்டு இருக்குது. என்னென்னு ட்ரெயின் முழிச்சு என்னென்னு ஃபோனை எடுத்து பார்த்தாருன்னா வாட்ஸ்அப் லாக் அவுட் ஆயிருச்சு. வாட்ஸ்அப் இன்னொருத்தர் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து ஜிமெயில் லாக் அவுட் ஆயிருச்சு, இது அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஓடிபி ஃபோன்பே ஜிபே நிறைய ஓடிபியாக வந்துட்டு இருக்குது. இவருக்கு ஒண்ணுமே புரியல என்னடா நடக்குதுன்னு. ஃபர்ஸ்ட் எப்படி வாட்ஸ்அப் லாக் அவுட் ஆகும்? ஏன்னா பொதுவாக இப்போ வாட்ஸ்அப் நம்மளோட வாட்ஸ்அப் அதை பொதுவாக வாட்ஸ்அப் இன்ஸ்டால் இன்னொருத்தவங்க பண்றாங்கன்னா கண்டிப்பாக ஓடிபி வேணும், ஜிமெயில்னாலும் ஓடிபி வேணும் காமனாக. அது இருந்தால் ஓரளவுக்கு நம்மளால அதை மாற்றி யூஸ் பண்ண முடியும். ஃபோன் இவர்கிட்ட தான் இருக்குது, எல்லாமே இவர்கிட்ட இருக்கும்போது எப்படி அவருக்கு ஓடிபி போச்சு அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் ஒரு பெரிய ஷாக்கிங்கான சம்பவம் நடந்துருந்துச்சு. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இவர் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு வெளில வந்துட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம் ஹேக்கராக யாருன்னு தெரில, அந்த ஆப்பை கொடுத்தவன் யாருன்னு தெரில, அவன் என்ன பண்ணியிருக்கான்னா இவரோட ஃபோனை ஃபுல்லாக ஆக்சஸ் அங்கே எடுத்துட்டான். எப்படி எடுத்திருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு இப்போ ஏதாவது இப்போ நான் வாட்ஸ்அப் நான் லாகின் பண்ணுறேன், உங்களோட மொபைல் நம்பரே போட்டு நான் லாகின் பண்ணாலும் உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் சொன்னாலோ இல்லை ஓடிபி எனக்கு தெரிஞ்சால் தான் அந்த ஓடிபி இங்கே என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் உங்களோட வாட்ஸ்அப் என்னால் யூஸ் பண்ண முடியும். பட் இதுவும் அவருக்கும் இதே தான் நடந்திருக்கு. பட் இவருக்கு வந்து ஓடிபி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு மொபைல் நம்பருக்கு ஃபார்வர்ட் ஆகிக்கிட்டே இருந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஏதாவது ஒரு ஓடிபி ஒரு எஸ்எம்எஸ் வருது, வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு நம்பருக்கு ஃபார்வர்ட் ஆகுது. இதை இவரால் ஸ்டாப் பண்ணவே முடியல. இதுல அவன் என்னென்ன ட்ரை பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வாட்ஸ்அப் லாக் அவுட் ஆகி வாட்ஸ்அப் அங்கே வந்துருச்சு. வாட்ஸ்அப் வந்தோடனே அடுத்து அவன் என்ன பண்ணியிருக்கான்னா வாட்ஸ்அப்ல எல்லா குரூப்புக்கும் இதே மாதிரி இந்த பிஎம் கிசான்ங்கிற அந்த ஆப்பை எல்லா குரூப்லையும் ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருக்கான். சரி, ஓடிபிலாம் ஃபார்வர்ட் ஆக ஆரம்பிச்சோனையும் இவருக்கு ஒன்றும் புரியல என்னதான் நடந்துச்சுன்னு. இதுல என்ன அதில் ஒரு ஹைலைட்டான விஷயம்னா, அந்த ஆப்போட நேம் பிஎம் கிசான் இருந்துச்சு. பட் நம்ம அதை இன்ஸ்டால் பண்ணும்போது அந்த ஆப்போட நேம் பார்த்தீங்கன்னா பிளே செக்யூர்னு பிளே ஸ்டோரோட சிம்பிளோட இன்ஸ்டால் ஆகுது. சரி, அந்த ஆப் இன்ஸ்டால் ஆயிருந்துச்சுன்னா நார்மலாக பொதுவாக ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணோம்னா நம்மளோட ஃப்ரண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ ஐக்கான்ஸாக இருக்கும், லாஸ்ட் ஐக்கானா வந்து அது ஆட் ஆயிரும். அதை நம்ம டச் பண்ணி உள்ள யூஸ் பண்ண போறோம். தேவையில்லைன்னா அந்த ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணிடுவோம். பட் இந்த ஆப் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் எந்த வித ஐக்கானுமே கிரியேட் ஆகல. அதனால இவர் அதை பற்றி யோசிக்கல, மறந்துட்டார். சம்திங் ஒன்று நடந்துக்கிறது பெருசாக மறந்துட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் அவங்க கைக்கு போயிடுச்சு, ஜிமெயில் அவங்க கைக்கு போயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட இன்ஸ்டாகிராம், சோசியல் மீடியா எல்லா அக்கௌண்ட்டையும் அவங்களால ஆக்சஸ் பண்ண முடியும். ஏன்னா சோசியல் மீடியா இப்போ எந்த ஆப்பாக இருந்தாலுமே ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா ஒன்று ஓடிபி ஜிமெயிலுக்கு வரும், இல்லைன்னா மொபைல் நம்பர் போகும். ஸோ இது இருந்தாலே போதும், அவங்க எல்லாமே ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இன்னும் அந்த குழப்படியில் நைட் எனக்கு ஒரு மணிக்கு கால் வந்துச்சு, இது மாதிரி ஒரு இஷ்யூன்னு. நான் சரி என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லி முடிக்கிறது சொல்லிட்டு சரி நம்ம அதை பற்றி நெட்டில் தேடலாமேன்னு தேடுறதுக்குள்ளேயுமே அவர் பார்த்துட்டு ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு. நான் ஒரு ஒன் ஹவர்ல எல்லாமே ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இந்த இஷ்யூ இது நடந்து ஒரு ஒரு மாதம் ஆகுது, அதை பற்றி கொஞ்சம் ஸ்டடி பண்ணலாமேன்னு ட்ரை பண்ணால் PM kisan ஒரு ஆப் வந்து சொன்னோம் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப் குரூப் பார்த்தீங்கன்னா Airtel upgrade five G அப்படிங்கிற பேர்ல இதே ஆப் நேம் வேற மாதிரி போட்டு குரூப்பை ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே இந்த ஆப் அனுப்புறாங்க. இப்போ இதில் என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒரு ஸ்கேமர் புதுசாக ஒரு புது நம்பர்லேருந்து இந்த ஆப் அனுப்பி இருந்து இன்ஸ்டால் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தா நம்ம அதை பண்ணியிருக்க மாட்டோம். இப்போ நம்ம ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது நான் உங்களுக்கு அனுப்புறேன், என் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், அப்போ ஓகே ஏதோ இவன் நான் நம்பி அதை இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம். பட் அவன் அனுப்பியிருக்க மாட்டான், அந்த வாட்ஸ்அப்பை யாரோ ஒருத்தவங்க ஆக்சஸ் பண்ணி தான் அனுப்பியிருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த PM கிசான்ங்கிற நேம்ல வந்துச்சு, அது ஏர்டெல் ஃபைவ் ஜிங்கிற நேம்ல வந்துருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா Sbi reward points அப்படிங்கிற ஒரு டைட்டில் போட்டு எனக்கு எழுபதாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கு அப்படிங்கிற பேர்ல ஒருத்தர் ஷேர் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் இவங்களாம் யாருன்னா அவங்களாம் ஃபோன் பண்ணி கேட்கும்போது இதே சம்பவம் தான் நடந்துருந்துச்சு. சரி என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓடிபி எல்லாம் ஷேர் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் அவன் என்ன பண்ணா ஃபோன்பே லாகின் பண்ணி பார்த்துருக்கான். ஃபோன்பே லாகின்ல ஃபெயில் ஆயிருக்கு. அது என்ன, ஏன்னா ஆக்சுவலி சிம் கார்டு அந்த ஃபோன்ல எல்லாமே இந்த ஃபோன்பே ஜிபே யூஸ் பண்ண முடியாது. ஃபோன்பே ஜிபே ட்ரை பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸை வச்சு கிரெடிட் கார்டை லாகின் பண்ணி பேமெண்ட் எடுக்க ட்ரை பண்ணியிருக்கான். ஸோ இந்த இடத்துல கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸ் அவனுக்கு எப்படி போச்சு அப்படின்னு நீங்க கூட யோசிச்சிருக்கலாம். இந்த கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸ் அவங்க எப்படி எடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோனில் ஃப்ளிப்கார்ட் அமேசான் இன்ஸ்டால் பண்ணியிருந்தாரு. அதையுமே ஓடிபிலாம் லாகின் பண்ணி அதை ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ ஃப்ளிப்கார்ட் அமேசான்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸ்லாம் மோஸ்ட்லி டெபிட் கார்டு எல்லாமே சேவ் பண்ணி வச்சிருப்போம். அது மூலமாக ஃபர்ஸ்ட் ஒரு ஐயாயிரம் அமௌண்ட் ட்ரை பண்ணியிருக்கான், ஃபெயில் ஆயிருக்கு. இதுல ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிங் சைட்லேருந்து வந்த ஓடிபி எதுவுமே ஃபார்வர்ட் ஆகல. நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப்ல இருந்து ஓடிபிலாம் அந்த நம்பருக்கு ஃபார்வர்ட் ஆகுதுன்னு. அதே மாதிரி பேங்கிங்லேருந்து வர எந்த ஓடிபியும் ஃபார்வர்ட் ஆகாம ஃபெயில் ஆயிடுச்சு. அது பேங்கிங் சைடு அவங்க ஸ்ட்ரிக்டா எதுவும் லாக் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல, அது மட்டும் ஃபெயில் ஆயிடுச்சு. இன்கேஸ் அதுவும் ஃபார்வர்ட் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பா இவரோட அமௌண்ட் எல்லாமே லாஸ் ஆயிருக்கும். அது எதனால ஃபார்வர்ட் ஆகலான்னு கரெக்டாக எனக்கு தெரியல. மேபி பேங்க் சைட்லேருந்து அது வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிட்டாங்களான்னு தெரியல. ஃபோன்பே ட்ரை பண்ணி பார்த்துருக்கான், ஜிபே ட்ரை பண்ணி பார்த்துருக்கான், ஃப்ளிப்கார்ட் அமேசான் இன்ஸ்டால் பண்ணி பார்த்துருக்கான். ஃப்ளிப்கார்ட் அமேசான்ல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா பே லேட்டர் கிரெடிட் அமௌண்ட்லாம் கொடுக்குறாங்க, அதுலேயே இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்லாம் இருந்தால் அது மூலமாக பார்த்தீங்கன்னா கிஃப்ட் வவுச்சர் ஜென்ரேட் பண்ணலாம், ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். எந்த வித ஓடிபி எந்த வித இதுவும் அந்த அக்கௌண்ட் லாகின்ல இருந்தாலே போதும். அது மாதிரி நிறைய ட்ரை பண்ணலாம். பட் இவருக்கு நான் நான் சொல்ற வரைக்கும் எந்த வித அமௌண்ட் எதுவுமே பெருசாக லாஸ் ஆகல. அந்த பேமெண்ட் அந்த பேங்க் சைடில் உள்ள ஓடிபி ஃபார்வர்ட் ஆகாம தப்பிச்சனால இவரோட எல்லாம் ஓரளவுக்கு சேவ் ஆயிடுச்சு. இல்லை என்ன ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா இந்த நண்பர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி ஃபோன் வச்சிருக்காரு, ஜியோ சிம் யூஸ் பண்றாரு. ஜியோவில் two G B per day internet போட்டிருக்காரு. அதை தாண்டி டூ ஜிபி முடிஞ்சு அன்லிமிட்டட் ஃபைவ் ஜியும் கிடைக்கும். இவருக்கு இன்டர்நெட் ஃப்ரீயாக கிடைக்கணும், ஃப்ரீயாக இருந்தால் தான் ஓட்டணுங்கிற அவசியமே இல்லை. இவ்வளோ இருந்து அந்த பத்து ஜிபிங்கிற ஒரு ஃப்ரீங்கிற அந்த மைண்டு எல்லாருக்குமே பொது புத்திங்கிற தான், என்னை சேர்த்து தான் சொல்கிறேன். அந்த ஃப்ரீங்கிறனால எதுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறத விடுவோமே அப்படிங்கிற ஒரு ஆசையில இன்ஸ்டால் பண்ணாரு, அதில் மாட்டிக்கிட்டாரு.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது. அவன் ஆசையை தூண்டணும். அதான் பேசிக் ரூல்.
அதுக்கப்புறம் சரி இந்த ஆப் என்னதான்ட்டு போய் பார்க்க போனால் பிஎம் கிசான் இருந்துச்சு. இன்ஸ்டால் பண்ணி பார்த்தா பிளே செக்யூர்னு இருந்துச்சு. உள்ளே போய் எனக்கு அதாவது ஐக்கான்ஸ் எதுவும் இருக்கான்னு பார்த்தா காணோம். அப்புறமாட்டி ஆப்பில் போயிட்டு உள்ள ஆக்சுவலி பிஎம் கிசான் நேம்லேயே தான் அவர் தேடி பார்த்துருக்காரு, எதுவுமே கிடைக்கல. சரி, ஆனால் இன்ஸ்டால் பண்ணும்போது பிளே செக்யூர்னு காமிச்சிச்சு. சரி, அதை பேஸ் பண்ணி பார்க்கலாம் பார்த்தா பிளே செக்யூருங்கிற பேரில் ஒரு லாக் ஆப் இன்ஸ்டால் ஆயிருந்துச்சு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா உள்ள எந்த பர்மிஷனுமே அது கேட்கல. பர்மிஷன் எதுவுமே, அதாவது ஃபோட்டோ வேணும், அதை ஆக்சஸ் பண்ணுற எந்த பர்மிஷனுமே அது கேட்கல. ஐடியெல்லாம் அப்படியே அவன் இதே இருந்துச்சு. அதை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஆக்சுவலி சிம்பிள், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் எந்த ஆப் உள்ள இருக்கு அதை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டாலும் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். பட் அந்த பதட்டத்தில் உங்களுக்கு என்ன யோசிக்கிறதுன்னு தெரியாம அப்படியே விட்டாங்க. இதுல லக் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்போட எந்த ஓடிபியும் அந்த நம்பர் ஃபார்வர்ட் ஆகல. ஆயிருச்சுன்னா கண்டிப்பாக கிரெடிட் கார்டில் உள்ள எல்லா அமௌண்ட்டையுமே ஸ்வைப் பண்ணியிருப்பான். மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பருக்கு ரேண்டமாக ஃபார்வர்ட் ஆகிட்டே இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்க்கலாம்னு கால் பண்ணால் லைனே போகல. சரி வாட்ஸ்அப்பில் இருக்கானான்னு வாட்ஸ்அப்பில் டச் பண்ணி பார்க்கும்போது வினோத் குமார் ஏதோ ஒரு நேம்ல ட்ரூ கலரை காமிச்சு, அது உண்மையாக போய் தெரியல. ஆனால் ப்ரொஃபைலில் ஃபோன்பேயோட ஐக்கான் வச்சிருந்தான். ஸோ இன்னும் எத்தனை பேர் ஏமாத்திட்டு இருக்கான்னு தெரியல. ஈவன் சொல்ல போனால் அந்த நம்பரை நீங்கள் ட்ராக் பண்ணி போய் அந்த நம்பரோட அட்ரஸ் எல்லாம் பிடிச்சாலும் அதுவும் ஒரு ஃபேக் அக்கௌண்ட், ஃபேக் நம்பராக தான் இருக்கு. சரி, இவ்வளவு நடந்துச்சே, இவர் மார்னிங் போயிட்டு போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்ண போயிருக்காரு. போயிட்டு பார்த்தா சைபர் கிரைம்ல போயிட்டு போலீஸ்ல கொடுத்ததுக்கு இதெல்லாம் எவனையுமே பிடிக்க முடியாது, ஃபோனை ரீசெட் அடிச்சுட்டு யூஸ் பண்ண அவங்க சிம்பிளா சொல்லி அனுப்பிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் இவர் ஃபோனை ரீசெட் பண்ணிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் சரி நம்ம ரேண்டமா இந்த நம்ம இது என்னதான் நடக்குது, இவங்களை ஏதாவது ட்ராக் பிடிக்க முடியுமா, ஓரளவுக்கு பேசிக்கா இவனுங்க எங்க இருக்கானுங்க, நார்த்தா சவுத்தா இல்ல அவுட் ஆஃப் இந்தியாவான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி அந்த ஆப்பை திரும்ப இன்ஸ்டால் பண்ணி ஃபோன் புது ஃபோன் ஒன்று ஆக்சுவலி சாதாரண ஒரு ஃபோனு இல்லை ஜிமெயில் ஐடி டம்மியாக ஒன்று லாகின் பண்ணி ஒரு நம்பரை போட்டு லாகின் பண்ணி அந்த ஓடிபிலாம் இப்போ ட்ரை பண்ணி பார்த்தேன். ரெண்டு நாளாச்சு அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி. பட் எனக்கு வந்து எதுவும் ட்ரை பண்ணல. ட்ரை பண்ணலன்னா ஒருவேளை ஏன் இது இது ஒரு டம்மியாக தான் இருக்குன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டானா இல்லை பொறுமையாக ட்ரை பண்ணணும்னு வச்சுட்டு இருக்கானான்னு தெரியல, இன்னும் பண்ணல. அது எதுவும் நடந்துச்சுன்னா அதை பற்றி வீடியோ போடுறேன். ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் எதுக்கு நடக்குதுன்னா இந்த சின்ன ஆசை, ஆசையா இல்லை பேராசைன்னு தெரியல, அந்த ஒரு விஷயம் ஒரு பத்து ஜிபி இன்டர்நெட் ஃப்ரீயாக கிடைக்குதுன்ட்டு இவர் போய் அதில் மாட்டிக்கிட்டாரு. சரி ஓகே, அது ஒரு நியாயமான காரணமாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, உனக்கு இன்டர்நெட்டே கிடைக்கல, ஃப்ரீ இன்டர்நெட்டே இல்லை, இந்த இன்டர்நெட் இருந்தால் தான் நம்மளால யூஸ் பண்ண முடியுங்கிற ஒரு பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல. Already unlimited five G use பண்ணிட்டு இருக்க, எவ்வளோ ஸ்பீடாக வேணாலும் எல்லாமே கிடைக்குது. இருந்தாலும் இந்த ஆசை பார்த்தீங்கன்னா யாரையும் விட்டு வைக்கல. ஸோ அதனால தான் இவர் போய் மாட்டிக்கிட்டாரு. ஸோ இது மாதிரி ஒரு இலவசங்கிற பேர்ல இந்த ஆப் இது திரும்ப எக்கச்சக்கமான ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. நான் அதுக்கு நிறைய ஒவ்வொன்றா செக் பேசிக்கிட்டே தான் இருக்கேன். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ்லேருந்து லேப்டாப் இதெல்லாம் அனுப்பியிருக்கோம், டெல்லியில வந்து அது என்னது என்ன சொல்லுவாங்க, இந்த ஹார்பர்ல வந்து இருக்குது, அதை உங்களுக்கு வெளில கொண்டு வரணும்னா ஏழாயிரம் ரூபாய் பே பண்ணுங்க அப்படின்னு ஒருத்தன் கால் பண்ணான். ஹிந்திக்காரன் தான், அது மட்டும் என்னால் தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. அவன் வந்து ஃபாரினர் மாதிரி இங்கிலீஷ்ல பேசுறான். சார். நானும் கொஞ்சம் காமெடியாக ஓகே சார் எவ்வளோ பண்ண என்னன்னு பார்த்தா அப்புறம் ஒரு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பி விட்டான். வெங்கி குமாரா ஏதோ ஒன்று போட்டு இதுக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய் பே பண்ணுங்க, அந்த கன்சைன்மெண்ட் ரிலீஸ் ஆயிரும், உங்க அட்ரஸ்க்கு டூ டேஸ்ல வந்துருங்க. சரி ஓகே ரெண்டு நாள் பேசி இவனை டைம் பாஸ் பண்ணலாம்னு பேசிக்கிறேன். அப்புறம் லாஸ்ட்டாக திட்டி விட்டோன்னே என் நம்பரை பிளாக் பண்ணிட்டான். இது ஒன்று நடந்துச்சா. அதுக்கப்புறம் இன்னொரு கால் வந்துச்சு, எஃபிஐலேருந்து பேசுகிறோம்னா, அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. அது என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது பின்னால் முழுசாக கன்டினியூ பண்ண முடியல, அவனே கட் பண்ணிட்டான். என் மேலே அவன் டவுட் வந்து கட் பண்ணிட்டான்னு தெரியல. உங்க மேல ஒரு கேஸ் ஒன்று லாக் ஆயிருக்கு, நீங்க உடனே இது சரி பண்ணணும். உடனே ஒரு தனியாக உங்கள் ஃபோன்ஸ் யாருக்குமே கால் பண்ணாதீங்க, சைலண்டாக இருங்க, நாங்கள் வீடியோ கால் மூலமாக உங்களை இது பண்ண போகிறோம், அந்த கம்ப்ளைண்ட்டை இது பண்ண போகிறோங்கிற மாதிரி ஆரம்பிச்சா. சரி என்னடான்றது நெட்டில் பார்க்கும்போது இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. சரி இதை பற்றி அடுத்து ஏதாவது ஃபாலோ பண்ணலாம்னு பேசினா அவன் கட் பண்ணிட்டு போயிட்டான். ஆனால் என் மேலே டவுட் வந்து கட் பண்ணானா இல்லை வேணாம் எந்த மைண்ட் செட்டில் கட் பண்ணான்னு தெரியல, போயிட்டான். இது மாதிரி லிஸ்ட் எக்கச்சக்கமாக போயிட்டு இருக்குது. ஸோ இதுல இருந்தெல்லாம் மாட்டோம். ஏன்னா டெக்னாலஜி வளர வளர பார்த்தீங்கன்னா அது இவனுங்களும் அப்கிரேட் ஆகிட்டு தான் வர்றாங்க. ஸோ அதனால நம்ம ஓரளவுக்கு ஸ்டெடியாக நாலேஜாக கொஞ்சம் அதான் இந்த ஃப்ரீங்கிற கான்செப்ட் ஓசியில் கிடைக்குது, அது இல்லாமல் பெரிய டிஸ்கவுண்டோட ஏதாவது ஒரு ப்ராடக்ட் கிடைக்குது, இது மாதிரி உள்ளதுக்கு நம்ம ஆசைப்பட்டு போனோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்ல மாட்டுவோம். ஸோ அவருக்கு வந்து அந்த இப்போ நம்ம ஃப்ரெண்டுக்கு நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பேங்கிங் ஓடிபி வந்து அந்த நம்பருக்கு ஃபார்வர்ட் ஆகல. அது பேங்க் சைடு லாக் பண்ணி வச்சாங்களா இல்லை அந்த டயத்தில் எதுவும் சம்மந்தம் இல்லை திடீர்னு அவரோட நேரமாக என்னதில்லை, அது ஃபார்வர்ட் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவரோட கிரெடிட் கார்டு அமௌண்ட்ஸ் ஃபுல்லாக போயிருக்கும். ஃபோன்பே ஆக்சஸ் பண்ண முடியல. மேபி ஆக்சுவலி சிம் இருந்தால் தான் பண்ண முடியும்னு நம்ம நம்பிட்டு இருக்கேன். அவன் டெக்னாலஜியில் வளர்ந்தவனா கூட இருக்கலாம். ஐ மீன் அந்த திருடன்னு சொல்கிறேன். அவன் சிம் இல்லாமல் கூட ஆக்சஸ் பண்ணி அந்த அமௌண்ட்லாம் எடுத்துருக்கலாம். பட் அந்த ஓடிபி அதோட ஓடிபி மட்டும் ஃபார்வர்ட் ஆகிறதுனால தலைவர் தப்பிச்சுக்கிட்டாரு. மேலும் வந்து தவிர்த்து இது ஒரு நாலு பேர் இது மாதிரி ஆப் அனுப்பி தான் அவங்களுக்குலாம் கால் பண்ணி கேட்கும்போது அவங்களுக்கு எதுவுமே இது மாதிரி நடந்ததே தெரில. அவன் ஃபோனில் ஃபார்வர்ட் பண்ணதோட விட்டான். அவங்களுக்கு எதுவும் இந்த ஓடிபி அனுப்புற எதுவுமே அவன் பண்ணல. ஏன்னா இவங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு விட்டானா, ஃபில்டர் பண்ணி விட்டானா, இல்லை பொறுமையாக பண்ணிக்கலாம் நினச்சி விட்டானான்னு தெரியல. அவங்களுக்கு நடக்கல. அதுக்கப்புறம் மேட்ரு சொல்லி அதெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ண வச்சாச்சு. ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒரு ஆஃபருங்கிற பேரில் வர்றது ஸ்கேமு, ஃபோன் கால்ஸில் வர்ற ஸ்கேமு, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது எங்கே இலவசம்னு ஒன்று இருக்கோ அங்கே கண்டிப்பாக அரசியலும் சரி எல்லாருக்கும் ஊழலும் இருக்கும், ஏமாற்றமும் இருக்கும். அதனால கொஞ்சம் ஒரு நாய், அதாவது ஒரு ஆசைக்கும் பேராசைக்கும் உள்ள வித்தியாசம் தான். கொஞ்சம் அந்த அளவுக்கு ஒரு செகண்ட் யோசிச்சோம்னா இது நமக்கு தேவையா, இது உண்மையா அப்படிங்கிற யோசிச்சோம்னாலே இந்த மாதிரி விஷயங்கள்ல மாட்ட மாட்டோம். ஸோ மேக்ஸிமம் உஷாரா இருங்க. ஸோ அவ்வளோதான். மேக்ஸிமம் இந்த வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். மறக்காம எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. மேலே இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இல்லை இது இல்லை நீங்கள் எதுவும் ஃபேஸ் பண்ணிருந்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
திருடராய் பார்த்து இருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.